அடுத்து சனி. சனியை பத்தி என்ன சொல்லியிருக்கு? மந்திரியா சொல்லியிருக்கு. மந்திரி. சனி வந்து இருபது டிகிரி நாற்பத்தஞ்சு மினிட்ஸ் முப்பத்தாறு செகண்ட்ல விழுகுது. பூரட்டாதி ஒன்னாம் பாதத்துல விழுகுது. கும்பராசி, இது ஒரு ஆண் ராசி, எண்பத்தி நாலாவது பாகம். இது குல நாசாம்சம் எனப்படும். தனது குலத்தையே அழிக்கக்கூடிய ஒரு அம்சத்தை குறிக்கும். இந்த சனினாலையும் இந்த ஆண்டு மிகப்பெரிய அழிவுகள் உள்ளன அப்படின்றது என்னுடைய கணிப்புப்படி வந்திருக்குங்க. அதை அப்ராக்சிமேட்டா அந்த பாடலும் சுட்டி காட்டுது. என்னுடைய டிகிரி சுத்தமான அந்த அமைப்பு படியும் தெரிய வருது. இது சரியான வாழ்க்கையில நம்ம இந்த வருஷத்துக்குள்ள இந்த ஏற்படக்கூடிய அனுபவங்களால தான் நம்ம புரிஞ்சுக்கிற முடியும்.